வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கெத்தாக அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்த ஓ பன்னீர்செல்வம் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்று சுதந்திர தின தினாவை முன்னிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை தருவதற்கு முன்பாகவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வருகை தந்துவிட்டார். முதல் ஆளாக அங்கிருந்த தேசிய கொடியை ஏற்றிவிட்ட சம்பவம் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஏனென்றால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிடையாது, இணை ஒருங்கிணைப்பாளர் தான். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகி என்ற அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று தேசிய கொடியை ஏற்றியிருப்பதாக செய்திகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவில் மீண்டும் பெரிய பிரச்சனையாக இது பேசப்படுவதாக செய்திகளை தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் வெளியிட்டுள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அதிமுக தான் எப்போதும் இருக்கும். ஆனால் அதிமுகவில் தற்பொழுது குளறுபடிகள் இருப்பதன் காரணமாக எடப்பாடி ஓபிஎஸ் என்ற இரு மோதல்கள் உருவாகி கொண்டேதான் இருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நாளை செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இன்று அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் மீண்டும் அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் தற்பொழுது அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வந்துள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பாராத நிகழ்வாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பெரும்பான்மையான நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்திற்கே ஆதரவாக இருப்பதால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டு வந்த நிலையில் தேர்தல் ஆணையமும் சரி நீதிமன்றமும் சரி தற்காலிகமாக அதனை பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தி விட்டது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் அதிமுகவின் உயர் பதவிகள் அனைத்திலும் பதவி வகித்ததன் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று காலையில் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வந்துள்ளார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவாளர்களுக்கு தற்பொழுது கடும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் போலீசும் தற்பொழுது குவிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.